Praise the Lord. Pocso சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட John Jebaraj நேற்றைய தினத்தில் நிபந்தனை உள்ள ஜாமீனில் அவர் வெளியே வந்திருக்கிறார். அப்போ அவர் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? ஏன்னா மறுபடியும் ஜான் ஜெபராஜுக்கு சிறைக்கு செல்ல வாய்ப்பு இருக்குது அதிகமாக. அதனால் அவர் கண்டிப்பான முறையில் சில காரியங்களை கடைபிடிச்சு தான் ஆகணும். ஜாமீனில் வெளியே வந்த காரியத்தை விடுதலையே ஆயிட்டாரு அப்படின்னு நினச்சி சில தற்குறி நபர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா பயங்கரமாக பட்டாசு வெடிச்செல்லாம் கொண்டாடுறாங்க. John Jebaraj அவர் விடுதலை ஆயிட்டார், John Jebaraj விடுதலை ஆயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, பயங்கரமாக கொண்டாடுறாங்க வெடி வெடிச்செல்லாம். இப்போ அவங்கள சில காரியங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பதிவை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம். அப்போ கடுமையான கட்டுப்பாடுகளோடு கூட இந்த நிபந்தனை ஜாமீன் அப்படிங்கிற பேரில் John Jebaraj கிடச்சிருக்கு. ரெண்டு பேர் வந்து அதுக்கு ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆள் கொடுத்துருந்தா கண்டிப்பாக விட்டுருக்க மாட்டாங்க. ரெண்டு பேர் ஜாமீன் கொடுங்க, நாங்கள் ஜான் ஜெபராஜை விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி பயங்கரமான உத்தரவின் பேரில் போட்ட பிறகு ரெண்டு பேர் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா John Jebaraj பேரில் ஜாமீன் மனு கொடுத்து அதை என்ன செஞ்சுருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ஜாமீனில் வந்த இந்த John Jebaraj என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நிபந்தனைகளை முழுமையாக கடைபிடிக்கணும். நீதிமன்றம் விதிச்சிருக்கின்ற அனைத்து நிபந்தனைகளையுமே முழுமையாக கடைபிடிக்கணும். அதில் என்னென்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அல்லது ஒவ்வொரு வாரமும் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கையெழுத்து போட சொல்லியிருந்தால் கண்டிப்பான முறையில் போய் கையெழுத்து போடணும். குறிப்பிட்ட பகுதிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த இடத்துக்கு இவர் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. மீறி ஒரு நாள் கூட கையெழுத்து போட தவறிட்டால் அவரை கொண்டு போய் என்ன செஞ்சிடலாம், ஜெயிலில் கொண்டு போய் என்ன செஞ்சிடலாம், வச்சிடலாம். அப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ஜான் ஜெபராஜுக்கு கட்டாயமானது. போகக்கூடாதுன்னு சொன்ன இடத்துக்கு John Jebaraj போனார்னா கண்டிப்பாக தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றத்தில் இத்தனை தேதி நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொன்னால் கரெக்டான தேதிக்கு போய் நீதிமன்றத்தில் என்ன செய்யணும், நிற்கணும். இல்லைன்னா John Jebaraj தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, நச்சு நச்சு எடுத்துருவாங்க. மூணாவது, வழக்கு விசாரணை மற்றும் விசாரணை அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். போக்சோ வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த வழக்கு விசாரணைக்கு தன்னை முழுவதுமாக என்ன செய்யணும், கொடுக்கணும். இல்லை அப்படின்னா அவரை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க.
ரெண்டாவது, யார் விசாரணை செய்கிறாங்களோ அந்த அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். காவல்துறை அதிகாரியாக இருக்கலாம், அல்லது விசாரணை செய்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு வச்சுருப்பாங்க, அவங்களா இருக்கலாம். எல்லாருக்குமே தேவையான தகவலோடு கூட முழு ஒத்துழைப்பை John Jebaraj கொடுக்கல அப்படின்னா John Jebaraj தூக்கி மறுபடியும் உள்ளே வச்சுருவாங்க. அடுத்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமான காரியம். நாலாவது, என்ன வழக்கு போடப்பட்டிருக்கோ அந்த வழக்குக்குரிய ஆவணங்களை அல்லது ஆதாரங்களை சரியான விதத்தில் கையாளணும். John Jebaraj கிட்ட ஏதாச்சும் ஆதாரங்கள் இருந்தது அப்படின்னா அதை நீதிமன்றத்துக்கு எந்த நேரத்திலையும் கொடுக்கறதுக்கு தயங்கக்கூடாது. கண்டிப்பான முறையில் என்ன செய்யணும், கொடுக்கணும். கொடுக்காத பட்சத்துக்கு அவர் முழுவதுமாக என்ன செய்வார், சிறையில் தான் கிடப்பார். வெளியே எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ இது செய்ய வேண்டியது. என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, பாதிக்கப்பட்டவருடைய வீட்டுக்கோ அல்லது சாட்சியாளர்கள் சொல்கிற அவங்களையோ தொடர்பு கொள்ளவே கூடாது. ஃபோன் பண்ணியோ அல்லது ஆள் அனுப்பியோ காண்டாக்ட் பண்ணுற வேலையை John Jebaraj செய்யக்கூடாது. செஞ்சாங்கன்னா தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட நபரை எதிர்கொள்வது அல்லது தொடர்பு கொள்வது அல்லது மிரட்டல் விடுறது அல்லது சமரசமாக பேசி பணமோ பொருளோ கொடுத்து கேஸுக்கு விரோதமாக நடந்துடலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டால் கண்டிப்பான முறையில் John Jebaraj என்ன செய்வார், உள்ளக்க தான் இருப்பார், வெளியே வர முடியாது. அதில் செய்யக்கூடாதுல ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கு பதிவை விட்டுட்டு வேறு ஏதாச்சும் விஷயத்தில் வந்து விலகி ஓடிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் வெளிநாடோ வேறு மாநிலத்துக்கோ வேறு ஊருக்கோ போகிறதுக்கு முற்றிலுமாக ஜான் ஜெபராஜுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. ஃப்ளைட் ஏறி போயிடலாம், துபாய் போயிடலாம், அல்லது என் சொந்தக்காரன் ஆஸ்திரேலியாவில் இருக்கான், அமெரிக்காவில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு John Jebaraj என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது. மூணாவது, இந்த குற்றத்தில் மாட்டியிருக்கிற John Jebaraj வேறு குற்றத்தில் மாட்டிக்கிடக்கூடாது. இப்போ இது சிறுமிகளை பாலியல் சீண்டல் பண்ணி அது மூலமாக கேஸ் வழக்கு பதிவு பண்ணப்பட்டு மாட்டியிருக்கிறார். இவ்வளோ நாள் நீதிமன்ற காவலில் நீதி விசாரணை செய்யப்பட்டார். இப்போ ஜாமீன் கிடச்சிருக்கு. இந்த சமயத்தில் பண மோசடியோ அல்லது விசுவாசிகளை ஏமாற்றியோ காசு பறிச்சோ அல்லது மீட்டிங் நடத்த போகிறேன் அப்படின்னு பணம் வசூல் பண்ணுற வேலையோ, எனக்கு இவ்வளோ காணிக்கை கொடுங்க அவ்வளோ காணிக்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு வசூல் பண்ணுற குற்றத்திலையோ போனார் அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஜான் ஜெபராஜை யாரும் பார்க்க முடியாது. அவர் நிரந்தரமாக ஜெயிலில் இருக்க வேண்டியது தான். செய்யக்கூடாதுல நாலாவது காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, போலீஸு அல்லது நீதிமன்றத்தில் உண்மையை மறைச்சி பொய் சொல்கிறது அல்லது ஆதாரங்களை அழிக்கிறது, இது மாதிரியான காரியங்களை John Jebaraj சட்டவிரோதமாக செஞ்சாருன்னா கண்டிப்பான முறையில் நிரந்தரமாக ஜெயிலில் இருக்கலாம். அங்கே களி சோறு சாப்பிட்டுக்கிட்டு அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம்.
இதுதான் John Jebaraj செய்ய வேண்டியது, செய்யக்கூடாது. இதை கவனமாக கடைபிடிக்கணும். இதை விட்டுட்டு அவர் முழுத முழுமையாக விடுதலையாகி வந்துட்டார் அப்படின்னு கூச்சிக்கிட்டு இருக்கிற சில முட்டாள் அல்லது அறிவாளி விசுவாசிகளுக்கு இந்த பதிலை வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதனால் John Jebaraj முழுமையாக விடுதலை ஆயிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது முட்டாள்தனம். அப்படி ஒரு காரியமே கிடையாது. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு ஆலோசனை இருக்குது. இந்த வழக்கின் தன்மையை பொறுத்து ஒரு தகுதியான வக்கீல்கிட்ட போய் சட்ட ஆலோசனை பெறுறது தான் ஜான் ஜெபராஜுக்கு இப்போ வேலை. போக்சோ வழக்கு மிகவும் நுட்பமானவை என்பதால் சட்டத்திற்கு கீழ்ப்படியணும். அதுக்கு ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். சட்டத்துக்கு கீழ்ப்படியணுங்கிற ஒழுக்கத்தை மீறி John Jebaraj என்ன செயல் செஞ்சாலும் அவரை யாராலையும் காப்பாற்ற முடியாது. நீ என்ன ஜெபம் பண்ண போனாலும் ஆண்டவரே வந்து காப்பாற்ற முடியாது. அதனால் எல்லா விஷயத்துக்கும் தயாராக இருக்கணும், தன்னை ஒழுக்கமாக நடத்திக்கிடணும், புதிய கேஸில் மாட்டிக்கிடக்கூடாது, புதிய குற்றத்தை அதை செய்யக்கூடாது, வெளிநாட்டுக்கோ வேற எங்கேயும் ஓடக்கூடாது. உள்ளூர்லேயே இருந்து சொல்கிற போலீஸ் ஸ்டேஷனில் ஒழுக்கமாக கையெழுத்து போட்டு தொடர்ந்து இருந்தால் மட்டும்தான் ஜான் ஜெபராஜுக்கு என்ன கிடைக்கும், மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த கேஸில் நான் நல்லவன், நான் தப்பே செய்யலை, என் மேலே வந்து பொய்யான வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடு செஞ்சு தன்னை காப்பாற்றிக்க முடியும். ஏற்கனவே இந்த அறிவை வந்து கொடுத்துருப்பாங்க, நீதிபதியும் கொடுத்துருப்பாரு, வக்கீல்களும் கொடுத்துருப்பாங்க, இவர் யாரெல்லாம் சட்ட ஆலோசகராக வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாருமே கொடுத்துருப்பாங்க. இதையும் மீறி John Jebaraj கிறுக்கு பிடிச்சி போய் நடந்துக்கிட்டார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப John Jebaraj கஷ்டம். அது மாதிரி மனைவி தான் காரணம், மனைவியினுடைய குடும்பத்தார்கள் தான் காரணம், இது வந்து பொய் வழக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு ஏமாற்ற முடியாது. உண்மை என்னதோ அதை மறைக்காமல் John Jebaraj சொல்லிட்டாருன்னா ஒரு ஆயுள் தண்டனை கிடைக்கலாம். நீதிபதிகளா அல்லது வக்கீல்களா அல்லது காவல்துறைகளா பல காரியங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா ஜான் ஜெபராஜுக்கு வந்து எத்தனை ஆயுள் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தெரியாது. பொள்ளாச்சி வழக்கு எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க எல்லாருமே ஜாமீனில் தான் இருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஜான் ஜெபராஜும் ஜாமீனில் இருக்கிறாரு. அதனால் விடுதலை ஆயிட்டாருன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு ரொம்ப குதிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. அது எல்லாருக்குமே வந்து ஒரு மானக்கேடாக அமைஞ்சு போகும், வெக்கக்கேடாக போகும். பாரு, நீங்கள் சொல்லுவீங்க ஆண்டவர் நாமம் தூசிக்கப்பட்டு போச்சுன்னு. அந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா சட்டத்திற்கு John Jebaraj கீழ்ப்படியணும், சட்டத்திற்கு ஜான் ஜெபராஜுடைய கூட்டாளிகள் கீழ்ப்படியணும், சட்டத்திற்கு அரசாங்க வக்கீலோ அல்லது இவர் யாரை வக்கீல்களை வச்சுருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். அதை விட்டுட்டு வேறு வேலைகளில் நூதனமாக ஈடுபடுறது முற்றிலுமாக சரியான வேலை கிடையாது. அது மாதிரி யார் ஜாமீனில் கொண்டு வந்தாங்களோ அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். John Jebaraj ஏதாச்சும் சேட்டை பண்ணிட்டு ஓடிட்டார் அப்படின்னா ஜாமீன் கொடுத்த நபர்கள் மாட்டிக்கிடுவாங்க. அதனால் ஜாமீன் கொடுத்த நபர்களுக்காகச்சும் அட்லீஸ்ட் John Jebaraj உண்மையாக நடந்துக்கிறணும், பயந்து நடக்கணும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள், இந்த தற்குறி அல்லது அறிவாளிகள் அல்லது ரொம்ப முட்டாள்கள் என்ன பேர்னாலும் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக இருக்கிற நபர்களுக்கு தயவு செய்து இந்த வீடியோ அனுப்புங்க. ஜான் ஜெபராஜுக்கு இன்னும் விடுதலை கிடைக்கல.